வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம 8th 2005 எடிஷனில் class 4 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆகுபெயர் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இதில் ஆகுபெயர், அதுக்கப்புறம் வினைச்சொல் ரெண்டு டாபிக் பார்த்துடலாம். ஓகேவா? ஃபைன். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. பார்க்கலாம் இப்போ ஆகுபெயர். ஸோ ஆகுபெயர் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம வந்து 12th book பார்த்தப்ப பார்த்துருப்போம். 12th old advance தமிழில் வந்து ஆகுபெயரில் நிறைய டைப்ஸ், விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர், அதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ இதில் வந்து நமக்கு பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க. வெள்ளை சட்டை அணிந்தான், வீட்டிற்கு வெள்ளை அடித்தனர். ஸோ முதல் தொடரில் வெள்ளை அப்படிங்கிற சொல் நிறத்தை குறித்து ஒரு பண்பு பெயர். வெள்ளை சட்டை, அப்போ வெள்ளை கலரில் இருக்கிற சட்டையை குறிக்குது. வீட்டிற்கு வெள்ளை அடித்தனர் அப்படின்னா அந்த சுண்ணாம்பை குறிக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டுலேயுமே வந்து அது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது பொருள். இவ்வாறு தொன்று தொட்டு பண்டை காலம் முதல் ஒன்றிற்கு வழங்கி வந்த இடுகுறு பெயர் அதனை உணர்த்தாமல் அதனுடைய தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருமாயின் அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் தான் நமக்கு எல்லாத்துலேயுமே கொடுத்துருப்பாங்க, தெரியும். அடுத்தது இதில் ஆகுபெயரின் வகை அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 வகை கொடுத்துருக்காங்க. பொருளாகு பெயர். ஸோ பூசணி சாம்பார் சுவையாக இருந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பூசணி அப்படிங்கிறது ஒரு நம்ம எப்படி எடுத்துக்கலாம், வேர், கொடி, இலை. பூசணின்னு தனியாக எடுத்துட்டோம்னா பூசணிக்குன்னு சொல்லி அந்த பூசணி செடி இருக்கும், அதுக்கு வேர் இருக்கும், இலை, பூ, பிஞ்சு, காய், இந்த மாதிரி எல்லாத்தையுமே குறிக்கிறது தான் அந்த பூசணி அப்படிங்கிறது. ஆனால் இதில் வந்து அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, சாம்பார் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ பூசணியோட அந்த காயை பயன்படுத்தி மட்டும்தான் நம்ம சாம்பார் செய்ய முடியும் இல்லையா? அப்போ அது பூசணி அப்படிங்கிற ஒரு முழு பொருளை குறிக்காமல் அதோடு அதில் வர்ற காய் அப்படிங்கிறத மட்டும் குறிக்குது அந்த சாம்பாரோட சேர்த்து பார்க்கும்போது. இப்படி ஒரு முழு பொருளின் பெயர் அதனை சுட்டாது அதன் உறுப்புக்கு ஆகி வருவது தான் என்ன அப்படின்னா பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாகு பெயர். அடுத்தது இடவாகு பெயர். ஸோ காஞ்சிபுரம் என்ன விலை? காஞ்சிபுரம் அப்படிங்கிறது இடப்பெயர். அப்போ காஞ்சிபுரம் என்ன விலைன்னு கேட்டால் மொத்த காஞ்சிபுரத்தையும் வாங்க போகிறோம்னு சொல்லி பொருள் கிடையாது, அப்படி எடுக்கவும் முடியாது. ஸோ காஞ்சிபுரம் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற பட்டாடையை குறிக்குது. ஸோ காஞ்சிபுரத்தில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா பட்டு தான் இல்லையா? காஞ்சிப்பட்டு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அப்போ இது வந்து ஒரு இடத்தின் பெயர் அந்த இடத்தோடு தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வரனால இதை வந்து இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது காலவாகு பெயர். கோடை நன்றாக விளைந்துள்ளது. ஸோ கோடை அப்படிங்கிற காலம் வந்து நன்றாக விளைந்துள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த ஒரு காலம் அப்படி நன்றாக விளைந்ததுன்னு வராது இல்லையா? அப்போ நன்றாக விளைந்தது அப்படின்னு வரும்போது நம்ம எப்படி எடுத்துக்கலாம், கோடை காலத்தில் விளையிற ஏதோ ஒரு பயிர், ஓகே, இல்லை ஒரு நெல். ஸோ கோடை நெல்லை வந்து இது குறிக்குது. அப்போ கோடை நெல் நன்றாக விளைந்துள்ளது. இவ்வாறு காலப்பெயர் அக்காலத்தோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவது தான் காலவாகு பெயர் எனப்படும். அடுத்தது சினையாகு பெயர். ஸோ சினையாகு பெயர் எடுத்துட்டீங்க அப்படின்னா தலைக்கு ஒரு பழம் கொடு.
தலை அப்படிங்கிறது மனிதனோட ஒரு உறுப்பு. ஆனால் இங்கே வந்து தலை என்பதை அடுத்துள்ள குறிப்பு சொற்களால் ஒரு மனிதனை குறிக்கிறது. இவ்வாறு ஒரு சினையின் பெயர் அதை பெற்றுள்ள முதல் பொருளை குறிப்பது சினையாக பெயர். ஓகேவா? ஸோ இங்கே தலை அப்படிங்கிறது சினையை குறிக்காமல் அந்த மனுஷனை குறிக்குது இல்லையா? அதனால இது சினையாக பெயர். அப்போ இங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. சினையின் பெயர் முதல் பொருளுக்கு ஆகி வருவது சினையாக பெயர். முதல் பொருளின் பெயர் அதன் சினைக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். சினையோட பொருள் பெயர் வந்து பொருளுக்கு ஆகி வந்தால் அது சினையாக பெயர். அதுவே முதல் பொருளின் பெயர் அதோட உறுப்புக்கு சினைக்கு ஆகி வந்தால் அதை வந்து பொருளாகு பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பண்பாகு பெயர். செவலையை வண்டியில் பூட்டு. ஸோ செவலை அப்படிங்கிறது செவப்பு அப்படிங்கிற கலரை குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல வண்டியில் பூட்டு அப்படின்னு சொல்கிறனால செவலை கலரில் இருக்கிற எருதை குறிக்குது அப்படிங்கிறது தான் பொருள். அப்போது இப்படி ஒரு பண்பு பெயர் அந்த பண்பை குறிக்காமல் அந்த பண்புக்கு உள்ள ஒரு பொருளுக்கு ஆகி வருவது பண்பாகு பெயர் எனப்படும். நெக்ஸ்ட் வந்து தொழிலாகு பெயர். ஸோ தொழிலாகு பெயர் அப்படின்னா பொரியல் சுவையாக இருந்தது அப்படின்னு எடுத்துட்டோம்னா பொரியல் அப்படிங்கிறது தொழிலை குறிப்பதால் இதை தனியாக பார்க்கும்போது தொழிற்பெயர். ஆனால் இத்தொடரில் சுவையாக இருந்தது எனும் குறிப்பால் பொரித்தெடுக்கும் செயலால் உண்டான உணவுப் பொருளை குறிக்கிறது. அப்போ ஒரு தொழிலின் பெயர் அத்தொழிலால் பெறப்படும் பொருளுக்கு ஆகி வரனால அதை வந்து தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஆகு பெயர். புக் பேக்கில் என்ன கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாமா? சினையின் பெயர் முதலுக்கு ஆகி வருவது என்ன? சினையாகு பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஊர் திரண்டது எனும் தொடரில் அமைந்துள்ள ஆகுபெயர். ஊர் திரண்டதுன்னா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் திரண்டாங்க அப்படிங்கிறது பொருள். அப்போ இடவாகு பெயர். அடுத்தது பொருளாகு பெயருக்கு பொருத்தமான எடுத்துக்காட்டு. ஸோ இது வந்து கார்த்திகை பூத்தது அப்படிங்கிறது தான். மற்றதெல்லாம் நம்ம ஆப்ஷனில் எலிமினேட் பண்ணோம் அப்படின்னா கார்த்திகை பூத்தது அப்படிங்கிறது வரும்னு என்னோட கெஸ்ஸு. ஸோ உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லலாம். அடுத்தது சுண்டல் விற்றான் எனும் தொடரில் அமைந்துள்ள ஆகுபெயர் என்னன்னா தொழிலாகு பெயர். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கொரு பழம் கொடு என்ற தொடரில் அமைந்துள்ள ஆகுபெயர். ஸோ தலைக்கொரு பழம் கொடு அப்படிங்கிறது சினை ஆகுபெயரில் வரும். இக்குளத்தில் தாமரை படர்ந்துள்ளது. ஸோ தாமரை அப்படிங்கிறது மட்டும் தனியாக என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து பொருட்பெயர். ஓகே, ஸோ பொருட்பெயர் தான் வரும். தாமரை அப்படிங்கிறது சினையை குறிக்காது. ஸோ பொருட்பெயர் இருக்கலாம். ஸோ ஆன்சர்ஸ் வந்து ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம திருப்பி வந்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது முதலின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். ஓகேவா? முதலின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். காலத்தின் பெயர் அக்காலத்தோடு தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வரும்போது காலவாகு பெயர். பண்பாகு பெயரை குணவாகு பெயர் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஆரணி விலை குறைவு என்று கூறினாள். இத்தொடரில் அமைந்துள்ள ஆகு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து எக்ஸாக்டாக என்ன ஆன்சர் அப்படிங்கிறது சொல்ல முடியல. ஸோ இருக்கட்டு, நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது காந்தியடிகளின் மறைவால் உலகம் அழுதது. ஸோ இது வந்து இடவாகு பெயர். இப்போ ஆகுபெயர் வகை எடுத்துக்காட்டு. ஸோ மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பொருளாகு பெயர் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா முல்லை வாங்கி வா அப்படிங்கிறது பொருளாகு பெயர். இடவாகு பெயர் உலகம் போற்றியது. காலவாகு பெயர் கார் அறுத்தனர். சினையாக பெயர் அப்படிங்கிறது தலைக்கு ஒன்று கொடு. குணவாகு பெயர் வந்து வெள்ளை உடுத்தினான். ஓகேவா? தொழிலாகு பெயர் பொங்கல் உண்டான். ஸோ இதுதான் வந்து இந்த மேட்சிங்ஸ். இதை அப்படியே கூட கேட்கலாம், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது வினைச்சொல். ஸோ வினைச்சொல் அப்படிங்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வினைமுற்று. ஸோ வினைமுற்று பற்றியும் அதன் வகைகளான தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று பற்றியும் முன் வகுப்பில் கற்றிருக்கிறீர்கள், அதை நினைவில் கொள்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம நியூ புக்கில் எல்லாம் பார்த்துருக்குறோம் இல்லையா? ஸோ அதை வச்சுக்கலாம். ஃபைன். ஃபஸ்ட்டு வந்து தெரிநிலை வினைமுற்று. உழவன் வயலை உழுகிறான். ஸோ இதில் உழுகிறான் எனும் சொல் வினைமுற்று. செய்பவன் அப்படிங்கிறது உழவனை குறிக்குது. கருவி ஏர் மாடுகள். ஸோ அங்கே கொடுக்கல, பட் அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். நிலம் வந்து வயல், செயல் அப்படிங்கிறது உழுதல், காலம் நிகழ்காலம், செய் பொருள் வந்து வயல் புழுதியாதல். ஓகே, இப்படி ஆறனையும் வெளிப்பட உணர்த்துவதால் இது வந்து தெரிநிலை வினைமுற்று. ஒரு சென்டென்ஸ் கொடுத்து அதில் நமக்கு தேவையான செய்பவன், கருவி, காலம், நிலம், செய்பொருள் இப்படி எல்லாமே ஆறுமே வெளிப்பட நின்றுச்சு அப்படின்னா அது வந்து தெரிநிலை வினைமுற்று. அதுவே குறிப்பு வினைமுற்றுனா என்னன்னா ராமன் இனியன். ஸோ இதில் இனியன் அப்படிங்கிற சொல் வினைச்சொல். ஓகே, ஸோ இது தொழிலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டவில்லை, எனினும் இனிய பண்பை உடையவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி குறிப்பால் காலத்தை மட்டும் உணர்த்துகிறது. ஸோ இனியன் அப்படின்னா இனிய பண்புடையவனாக இருந்தான். அப்போ வந்து அது வந்து பாஸ்டன்ஸ் இல்லையா, இறந்த காலம் முடிஞ்சு போச்சு. இவ்வாறு செய்பவனை மட்டும் வெளிப்படையாக உணர்த்தி ஏனையவற்றை குறிப்பாக உணர்த்தும் வினைமுற்று தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குறிப்பு வினைமுற்று அறுவகை பெயர்களின் அடிப்படையில் பிறக்கும். ஸோ புகழேந்தி பொன்னன், அப்போ இது வந்து பொருள் பெயரில் அமைந்தது.
மதுரையான், வேலன் மதுரையான், இது இடப்பெயர் அடியாக பிறந்த குறிப்பு வினைமுற்று. நடராசன் திருவாதிரையான். ஸோ திருவாதிரை அப்படிங்கிறது ஒரு காலத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? அதனால இது காலப்பெயர் அடியாக பிறந்த குறிப்பு வினைமுற்று. வள்ளல் செங்கண்ணன். ஸோ செங்கண்ணன் கண் அப்படிங்கிறது சினைப்பெயர் அடியாக பிறந்தது. ராமனினியன் இப்போதான் பார்த்தோம், பண்பு பெயர் அடியாக பிறந்தது. சரவணன் நடிகன். ஸோ தொழிற்பெயர் அடியாக பிறந்த குறிப்பு வினைமுற்று. ஓகேவா? இப்படி 6 இதுலையுமே அதை கொண்டு வரலாம். அடுத்தது எச்சவினை. ஸோ வந்தான், பாடுகிறாள், பேசுவார். இது எல்லாமே வந்த, பாடுகிற, பேசும், வந்து, எழுதி, பாடி. இப்படி இந்த பட்டியலில் வந்தான், பாடுகிறாள், பேசுவார் எனும் சொற்கள் செயல் முற்று பெற்ற நிலையையும் காலத்தையும் காட்டுவதால் இதை வந்து வினைமுற்று சொற்கள் என்ன சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மூணுமே வினைமுற்று, வினை வந்து முற்று பெற்றுருச்சு. ஆனால் இந்த வந்த, பாடுகிற, பேசும், வந்து, எழுதி, பாடி எல்லாம் வந்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்கிறது இல்லையா? அப்போ இப்படி இருக்கிறத தான் என்னன்னு சொல்கிறாங்க, எச்ச வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து பெயரெச்சம் வினையெச்சம் இருக்குது. வந்த மாணவன், பாடுகிற பெண், பேசும் கிளி. ஸோ இதில் வந்த, பாடுகிற, பேசும் இந்த சொற்கள் எல்லாம் எச்ச வினை இல்லையா? அது நமக்கு தெரியும், அது முடிவு பெறலை. அப்போது இந்த சொற்கள் வந்து மாணவன், பெண், கிளி இப்படி பெயர் சொற்களை தழுவி நின்று பெயர் சொல்ல கொண்டு முடியுது. அதனால இதை எச்ச வினை பெயர் சொல்லை தழுவி நின்று பொருளை தருமாயின், பொருள் முடிவை தருமானால் அதை தான் என்னன்னு சொல்கிறோம், பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு எச்சவினை ஒரு பெயரை கொண்டு முடியும் போது அதை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இப்பெயரெச்ச தொடர்கள் செயலையும் காலத்தையும் தெளிவாக உணர்த்துகின்றன. எனவே இதனை தெரிநிலை பெயரெச்சம். அப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், தெரிநிலை அப்படின்னாலே நமக்கு செயல், காலம் எல்லாத்தையும் உணர்த்தணும். அப்படி உணர்த்தினா அது தெரிநிலை பெயரெச்சம். ஸோ பெரிய வீடு, புதிய சட்டை, அழகிய குழந்தை. இதில் பெரிய, புதிய, அழகிய எல்லாம் எச்சவினை சொற்கள். வீடு, சட்டை, குழந்தை அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்ல கொண்டு பொருள் முடிவை வந்து தருது. ஆனால் பெரிய, புதிய, அழகிய இது வந்து காலத்தை தெளிவாக காட்டலை, ஜஸ்ட் அதோட குணம் அப்படிங்கிறத தான் காட்டுது. அதனால இதை குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து வினையெச்சம். வந்து பார், வர எழுகிறான், வந்தால் மகிழ்வான். இப்படி வந்து, வர, வந்தால் எனும் சொற்கள் எச்ச வினைகள். இவை பார், எழுகிறான், மகிழ்வான் அப்படின்னு சொல்லி வினைமுற்றுகளை தழுவி நின்று பொருள் உணர்த்துது. இவ்வாறு எச்ச வினை மற்றொரு வினையை தழுவி நின்று பொருள் முடிவை தருமாயின் அதை தான் என்னன்னு சொல்றோம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவ்வினையெச்ச சொற்கள் வருதல் எனும் செயலையும் காலத்தையும் தெளிவாக உணர்த்துகின்றன. இவ்வாறு செயலையும் காலத்தையும் உணர்த்தி வருமானால் அது தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னும். இப்போ இந்த சென்டென்ஸ்ல பாருங்க, பொருள் இன்றி வாடினான், உண்மை அல்லாமல் கூறான். இன்றி அல்லாமல் இது வந்து வாடினான் கூறினான் எனும் வினை முற்றுகளை தழுவி நிற்பதால் வினை எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக உணர்த்தவில்லை, காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பின் அடிப்படையில் பிறந்த வினையெச்சங்கள் குறிப்பு வினையெச்சங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? ஓகே, ஸோ இதில் வந்து புக் பேக் பார்த்தோன்னா படிக்கிறாள் எனும் வினைமுற்றில் அமைந்துள்ள செயல் அப்படிங்கிறது என்னென்னா படித்தல் தான் இல்லையா? மெல்ல நடந்து வந்த பையனை கண்டேன், இத்தொடரில் எத்தனை பெயரெச்சம் வினையெச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெல்ல வந்த அப்படிங்கிறத பெயரெச்சங்கள், நடந்து அப்படிங்கிறது வினையெச்சம். அப்போது இரண்டு பெயரெச்சமும் ஒரு வினையெச்சமும் வந்திருக்குது. ஓகே, ஸோ ஆன்சர் சஜஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தது எழுதிய பேனாவையும் படித்த புத்தகத்தையும் எடுத்து வைக்க மறந்தான். இதில் அதே மாதிரி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எழுதிய படித்த இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்சம், எடுத்து அப்படிங்கிறது வினையெச்சம். ஓகேவா? அப்போ ரெண்டு பெயரெச்சம் ஒரு வினையெச்சம் தான். ஸோ கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிறந்து விளங்கினான் என்ற தொடரில் சிறந்து என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ குறிப்பு வினையெச்சம். ஓகேவா? அடுத்தது பெரிய வண்டி என்ற தொடரில் பெரிய என்பது. ஸோ பெரிய அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சம். ஓகே ஓகே, ஸோ இப்போ மேட்சிங்ஸ் பார்க்கலாம். இறந்த கால பெயரெச்சம் அப்படின்னா வந்த பையன். ஓகேவா? எதிர்கால பெயரெச்சம் அப்படின்னா பாட வருகிறான். ஓகேவா? அடுத்தது இறந்த கால வினையெச்சம் அப்படின்னா வந்து நின்றான். நிகழ்கால பெயரெச்சம். ஓகே, ஸோ இதுதான் ஆன்சர் பாருங்கள். இறந்த காலம் பெயரெச்சம் அப்படின்னா வந்த பையன், எதிர்கால பெயரெச்சம் அப்படிங்கிறது ஓடும் குதிரை, இறந்த கால வினையெச்சம் பாட வருகிறான், நிகழ்கால பெயரெச்சம் அப்படிங்கிறது இறந்த கால வினையெச்சம் வந்து நின்றான், நிகழ்கால பெயரெச்சம் அப்படிங்கிறது பாட வருகிறான், குறிப்பு பெயரெச்சம் நல்ல பையன். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பொது. ஓகேவா? அதை அடுத்த கிளாஸில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் சில ஆன்சர்ஸ் டவுட்டாக இருக்கிறது நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிட்டு சொல்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.